ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் 2 தடவை புளியை நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். பெரிய நெல்லிக்காயில் ரெண்டு சைஸ் போட்டிருக்கேன். புளிப்பு பார்த்துட்டு வேணா இன்னும் கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். அதுலேருந்து தண்ணி. மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டையும் போட்டுக்கலாம். நான் பூண்டு வெங்காயம்லாம் வந்து முழுசு முழுசாக தான் போடுவோம் கருவாட்டு குழம்புக்கு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் கூட சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக லைட்டாக. நம்ம குழம்புல மஞ்சள் தூள் அதில் போடல, நல்லா இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவாடு எடுத்து போட்டுடலாம். ரொம்ப கொதிக்க வேணாம், கரைஞ்சி போயிடும். சில பேருக்கு திக்காக குழம்பு வைப்பாங்க, நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அதை மூடி வச்சிடலாம். இது கரைஞ்சி போயிடும், அதனால் மெதுவாக எடுங்க. கருவாடு போட்டோடனேயே ஹை ஸ்பீடில் இருந்துச்சுன்னா ஸ்லோவாக வச்சுருங்க அடுப்பை. ரொம்ப இது பண்ணால் டக்குன்னு கரைஞ்சிரும் அது. இந்த கருவாடு மீன் பேர் வந்து நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவோம். இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருவோம். ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, கேப்பக்களி, சோளக்களி இதுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்புன்றது வந்து. நம்ம இந்த சாதத்துக்கு நம்ம வச்சு சாப்பிடும்போது முட்டை அவிச்ச முட்டையோ இல்லை அவிச்ச இது ஆம்லேட்டோ இது இந்த மாதிரி ஏதாவது போட்டு சாப்பிட்டுக்கலாம். சுட்ட அப்பளம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.